தாய் வீடு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்ணியவாதம் அறிவாராய்ச்சி இயலும் கோட்பாடும் ஆங்கில மூலம் ஜெயதேவ உயங்கொட தலைவலாக்கம் கந்தையா சண்முகலிங்கம் வாசிப்பவர் அரண்மொழிவர்மன் Social Research, Philosophical and Methodological Foundation, 2015 NM நூல் பேராசிரியர் உயர் ஜெயதேவ உயங்கோட அவர்களால் எழுதி வெளியிடப்பட்டது இந்நூலின் பதினாறாவது அத்தியாயம் ஃபெமினிஸ்ட் எபிஸ்டமாலஜிக்கல் அண்ட் தியரட்டிக்கல் கிளைம்ஸ் எனும் தலைப்பில் அமைந்துள்ளது பெண்ணியவாதம் அறிவாராய்ச்சியலும் கோட்பாடும் எனும் தலைப்பில் அமையும் தபல் கட்டுரை மேற்குறித்த ஆங்கில நூலின் பதினாறாவது அத்தியாயத்தை தலைவி எழுதப்பட்டுள்ளது மூலக்கட்டுரையின் கருத்துக்களை எளிமைப்படுத்திய மொழிநடையில் தமிழ் சுருக்கி கூறுவதாக இக்கட்டுரை அமைகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பெண்ணியவாத சிந்தனையாளர்கள் தமது அறிவுலக தலையீடுகள் மூலம் சமூக கோட்பாட்டின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கினர் சமூக கோட்பாடு குறித்த அறவாராய்ச்சியல் ஆய்வு முறையியல் அனுமானங்கள் பல பெண்ணியவாதத்தினால் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டன இதனால் இவ்வனுமானங்கள் மறுபரிசீலனை செய்யும் கட்டாயம் புலமையாளர்களுக்கு ஏற்பட்டது இக்கட்டுரையில் அறிமுகத்தை வழங்க உள்ளோம் அறிவாராய்ச்சிகள் ஆராய்ச்சி முறைகள் என்பனவற்றின் அடிப்படை கருத்துக்களை விளக்கி கூறும் முறையில் எமது இவ்வறிமுகம் அமைய உள்ளது பெண்ணியம் தோற்றம் பெற்ற தொடக்க காலத்தில் அது எதிர்கொண்ட அறிவாராய்ச்சியல் சவால் எபிஸ்டமாலஜிக்கல் சேலஞ்ச் ஜாது என்பதனையும் பெண்ணிய சிந்தனையாளர்களிடையே நடைபெற்ற அறிவாராய்ச்சியல் விவாதங்கள் பற்றியும் பெண்ணியவாதத்தின் அடிப்படையான பாலினம் ஜெண்டர் என்ற வகைமை கேட்டகரி பற்றிய பெண்ணிய சிந்தனையாளர்கள் வழக்கங்களையும் இக்கட்டுரையில் விவரித்து கூறுவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முற்பட்ட பல பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே பெண்ணியவாதம் எனும் சமூக அரசியல் இயக்கம் சோசியல் பொலிட்டிக்கல் மூமெண்ட் தோற்றம் பெற்றிருந்தது அச்சமூக அரசியல் இயக்கத்திற்கென ஒரு சமூக சிந்தனையும் உருவாகி இருந்தது ஆயினும் பெண்ணியவாதம் ஒரு புலமை துறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே தோற்றம் பெற்றது மூன்றாம் உலக நாடுகளில் பெண்ணியவாதம் ஒரு சமூக அரசியல் இயக்கமாக பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் வளர்ச்சி பெற்ற வரலாற்றை குமார் ஜெயவர்தன அவர்கள் நேஷனலிசம் இந்த தேர்ட் போர்ட் என்ற நூலில் விவரித்து கூறியுள்ளார் அவரது நூல் மேற்குலக அல்லாத நாடுகள் நான் வேர்ல்ட் பற்றியது மேற்கு நாட்டு பல்கலைக்கழகங்களில் பெண்ணியவாத ஆய்வுகள் ஏற்புடைமை பெறுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சிவந்த புவார் செகண்ட் செக்ஸ் என நூலை வெளியிட்டார் இது ஒரு முன்னோடியான நூலாகும் நவீன பெண்ணியவாதம் தோன்றுவதற்கு முன்னர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்க காலம் முதல் பெண்கள் மீதான ஒடுக்குமுறை பற்றியும் அவர்கள் பொருளாதார சுழண்டிலுக்கு ஆளாவது பற்றியும் விமர்சனம் செய்யும் முறையிலான எழுத்துக்களை தாராளவாத சிந்தனையாளர்களும் மார்க்சிஸ்ட்களும் எழுதி வெளியிட்டனர் வரலாற்று நோக்கில் பார்க்கும் போது பெண்களின் விடுதலை என்பது லிபரர்களும் சோசியலிஸ்டர்களதும் இயக்கங்களின் குறிக்கோளாக விளங்கியதை காணலாம் ஆயினும் பெண்ணியவாதம் அறிவாராய்ச்சியல் பிரச்சனைகள் எபிஸ்டமாலஜிக்கல் இஷ்யூஸ் சார்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலேயே அக்கறை கொள்ள தொடங்கியது அக்காலத்திலேயே சமூக விஞ்ஞானங்களில் நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் பெண்ணிய ஆராய்ச்சி ஃபெமினிஸ்ட் ரிசர்ச் இடம்பெற்று பிடித்துக் கொண்டது அதனால் புண்ணியவாதம் அறிவாராய்ச்சியல் பிரச்சனைகளை பற்றிய கரைசனை கொள்ளும் தேவை ஏற்பட்டது பெண்ணியவாதம் சமூக விஞ்ஞானங்களில் ஒரு துறையாக அங்கீகாரம் பெற்று முன்னிலைக்கு வந்தபோது அது மைய நீரோட்ட நேர்காட்சிவாத சமூக விஞ்ஞானத்தின் அடிப்படைகளை விமர்சனத்துக்கு உட்படுத்தியது இந்த எதிர்வினையின் பயனாக சமூக விஞ்ஞானம் குறித்த பெண்ணியவாத விமர்சனம் ஃபெமினிஸ்ட் கிரிட்டிக் ஆஃப் சோஷியல் சயின்ஸ் தோற்றம் பெற்றது கண்களால் காண முடியாத பெண்கள் இன்விசிபிலிட்டி ஆஃப் என்ற கருத்தை பெண்ணியவாதிகள் விமர்சனமாகவும் ஒரு ஆய்வு முறையாகவும் முன்வைத்தனர் கண்களால் காண முடியாத பெண்கள் என்ற கருத்து மக்கள் தொகையின் அரைப்பங்கினராக உள்ள பெண்கள் சமூக வாழ்க்கையிலும் அரசியலிலும் ஏன் காணாமல் போகின்றனர் என்ற வினாவாக அமைந்தது ஆய்வாளர்களின் ஆய்வுகளில் ஏன் பெண்களை காண முடியவில்லை இன்விசிபிலிட்டி ஆஃப் உமன் என்பன போன்ற வினாக்களை பெண்ணியவாதிகள் எழுப்பினர் இன்விசிபிலிட்டி ஆஃப் உமன் என்ற கருத்து ஆய்வுக்குரிய இலக்காகவும் ஆய்வு முறை பற்றிய விமர்சனமாகவும் விளங்கியது இ விமர்சனம் பின்னர் சமூக விஞ்ஞானத்தின் நோக்கம் பற்றியதும் அதன் ஆய்வு பற்றியதுமான விமர்சனமாக புண்ணியவாதிகளால் முன்வைக்கப்பட்டது இவ்விமர்சனம் தத்துவம் அறம் நடைமுறை பிலாசபி மொராலிட்டி அண்ட் பிராக்டிஸ் என்னும் ஒன்றோடொன்று தொடர்புடைய மூன்று நிலைகளில் முன்வைக்கப்பட்டது தத்துவாச விமர்சனம் குறிப்பாக நேர்காட்சிவாதத்துக்கு எதிரானதாக அமைந்தது சமூக விஞ்ஞானத்தில் மேலாண்மை பெற்றிருந்த மாதிரியாக டொமினன்ட் சோஷியல் சயின்ஸ் பேரடம் அன்று விளங்கிய நேர்காட்சிவாதத்தின் மதிப்பீடுகள் சாதா விஞ்ஞானம் என்ற போலி பாசாங்கத்தினை அம்பலப்படுத்துவதாகவும் பெண்ணியவாத விமர்சனம் அமைந்தது நேர்காட்சிவாதம் மனிதர்களுடைய ஆய்வுக்குரிய விடைய பொருளாக பார்த்தது இது அகநிலையின் புறநிலையாக்கம் அப்செக்டிபிகேஷன் ஆஃப் சப்ஜெக்ட் ஆகும் இவ்விதம் மனித அகநிலையையும் செயல் என்று அதன் வகிவாகத்தையும் நிராகரித்து மனிதர்களை ஆய்வுக்குரிய சடற்பொருள் கொண்டு நோக்குவது அறமற்றது என்பதாக பெண்ணியத்தின் அறம் சார்ந்த விமர்சனம் அமைந்தது ஆய்வாளர்களால் இவ்விதம் மனிதர்கள் ஆய்வுப் பொருளாக நடத்தப்படுவதை பெண்ணியவாதிகள் கண்டனம் செய்தனர் அறம் நடைமுறை என்ற நிலையில் ஆய்வாளர்கள் ஆய்வு உதவியாளர்கள் ஆய்வில் பங்கேற்பவர் ஆகியோருடைய படித்தரமற்ற சமத்துவமான உறவை பெண்ணியவாதம் வலியுறுத்தியது இவ்விதமாக பெண்ணியவாதம் மேற்கொண்ட முறையியல் விமர்சனம் பெண்ணியம்சார் புலமைத்துவ ஆய்வுகள் தோன்றுவதற்கு வழிவகுத்தது சமகாலத்தின் விஞ்ஞான மெய்யியலில் பெண்ணிய ஆய்வுகள் இவ்வகையில் முக்கியம் பெற்றுள்ளன ஆண்மைய விஞ்ஞானம் பெண்களின் குரல்கள் இயற்கை விஞ்ஞானங்களிலும் சமூக விஞ்ஞானங்களிலும் தடை செய்யும் கருத்தியலான எதிர்கொண்டனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் முதல் பெண்ணியவாத புலமை துறையினர் எதிர்கொண்டியல் ஆன்ட்ரலஜி அறிவாராய்ச்சிகள் ஆய்வு முறைகள் ரிசர்ச் என்பனவற்றில் பொண்ணியவாதத்தின் நிலைப்பாடுகளை விளக்கி பெண்ணியவாதத்தின் மெய்யல் முறைகள் அடிப்படைகளை நியாயப்படுத்துவதாக அமைந்தது அறிவின் உற்பத்திக்காக பெண்ணிய நோக்கு முறையின் ஷன் உருவாக்கியதோடு மைய நீரோட்ட விஞ்ஞான முறைகளுக்கு எதிரான வாதங்களை பெண்ணியவாத புலமையாளர்கள் முன்வைத்தனர் இயற்கை விஞ்ஞானங்களிலும் சமூக விஞ்ஞானங்களிலும் மேலோங்கி இருந்த உள்ளதனியல் அறிவாராய்ச்சிகள் அனுமானங்கள் பெண்களின் குரல் வெளிப்படுத்தப்படுவதற்கு தடையாக அமைந்தது புலமையாளர்கள் எடுத்து காட்டினர் இவ்வாறாக விஞ்ஞான அறிவு உற்பத்தியில் ஆண்மையவாதம் மேலாண்மை பெற்றிருந்தது இதன் மூலவேர்கள் அறிவொழி யுகத்தின் மரண அனுபவவாதம் நீர்காட்சிவாதமாக மின்வதனையும் பெண்ணியவாதிகள் எடுத்து காட்டினர் விஞ்ஞான அறிவின் மைய நீரோட்ட மரபுகள் பெண்களை அலட்சியம் செய்தன அவர்களை விளக்கி வைத்தன இப்படியான அலட்சிய படத்தில் இருந்ததும் விளக்குகள் விளைவுகள் ஜாவை என்பதை பாபுராபோஸ் எனும் பொண்ணிய அறிஞரின் கருத்தை எடுத்துக்காட்டி ஜெயதேவையும் கூட அவர்கள் பின்வருமாறு விளக்கி கூறுகிறார் விஞ்ஞானம் ஒரு நபர் சாராம்சத்தில் வரையறை செய்கின்றது பெண் எப்படி உள்ளாள் என்பதை கூறுவதில்லை அவள் ஆணாக இல்லை ஆணின் தன்மைகள் இல்லாதவளை அவள் என எதிர்மறையில் பெண் வரையறை செய்யப்படுகிறார் இதனால் மைய நீரோட்ட விஞ்ஞானத்தில் பெண் அறியப்படுவதும் இல்லை அவள் அறியப்பட முடியாதவள் ஆகவும் ஆக்கப்பட்டுள்ளாள் ஆங்கிலத்தில் அவர் குற்றம் பெறுமாறு according to du Bois, uh, critique, the traditional social social sciences a a person essentially as male male. and a woman not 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 in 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 terms terms of of what what she she is is but but perspective in social science had rendered women only unknown but virtually unknowable. இந்நூலின் நூற்றி ஏழாவது பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் புண்ணியவாத சிந்தனையாளர்களின் ஆய்வுகள் வெளிவந்தன அறியப்படாதவர்களாகவும் அறியப்பட முடியாதவர்களாகவும் ஆக்கப்பட்டிருந்த பெண்கள் பற்றிய பெண்ணியவாத நோக்கிலான ஆய்வுகள் பெண்களை உள்ளது உள்ளவரை எடுத்துக்காட்டின ஆனால் மைய நீர்வோட்ட விஞ்ஞானம் அவற்றை அதிகாரப்பூர்வமான விஞ்ஞான அறிவு என ஏற்கவில்லை அவை நிராகரிக்கப்பட்டன இந்நிராகரிப்பின் பின்னணியில் அமைந்த அறிவாராய்ச்சியல் அடிப்படைகள் எபிஸ்டமாலஜிக்கல் பவுண்டேஷன் பெண்ணியவாத புலமையாளர்கள் ஆராயத் தொடங்கினர் இந்த பெண்ணிய ஆய்வுகள் மைய நீரோட்ட சமூக விஞ்ஞானத்தின் மெய்யலையும் அதன் விஞ்ஞான முறைகளையும் சயின்டிபிக் மெதட் பரிசீலனை செய்து அவை சாராம்சத்தில் பாலியல் செக்ஸிஸ் என என்பதனையும் ஆண் மைய ஆண்ட்ரோசென்ட்ரிக் வெளிப்பாடு என்பதனையும் எடுத்து காட்டின வாதம் என்பது ஆண்களை மையப்படுத்திய உலக நோக்கு ஆகும் அதன் அரசியல் அறிவுசார் நிகழ்ச்சி நிறைல்கள் பொலிட்டிக்கல் அண்ட் இன்டெலெக்சுவல் எஜென்டாஸ் ஆண்மைய நோக்கில் அமைந்தவை அதன் உள்ளதன் இயலையும் அறிவாராய்ச்சி இயலையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என பெண்ணிய ஆய்வாளர்கள் குறிப்பிட்டனர் அக்காலத்தில் விஞ்ஞான ஆய்வுகளில் செல்வாக்கு செலுத்திய அனுபவவாதம் நேர்காட்சி வாதம் என்பனவற்றிற்கு எதிரான அறிவாராய்ச்சியல் முறையியல் கோட்பாட்டு அடிப்படைகளை தமக்கென வகுத்துக் கொண்டு செயற்பட வேண்டும் என பெண்ணிய சிந்தனையாளர்கள் திட்டமிட்டனர் பெண்ணிய அறிவாராய்ச்சியல் பெண்ணியவாத சிந்தனையாளர்களால் பெண்ணிய அறிவாராய்ச்சியல் ஃபெமினிஸ்ட் எபிஸ்டமாலஜி கட்டமைக்கப்பட்டது பெண்ணியத்தின் விஞ்ஞான மெய்யலை ஃபெமினிஸ்ட் பிலாசபி கட்டமைப்பதில் பெரும் பங்காற்றியவர் சாண்ட்ரா ஹார்டிங் எனும் பெண்ணிய சிந்தனையாளர் ஆவார் அறிவு நுட்பத்தி தொடர்பாக பொண்ணியவாதிகளை எதிர்நோக்கிய பிரதான பிரச்சனையை இவர் அறிவாராய்ச்சியல் குறித்த பிரச்சினையை வரையறை செய்தார் பெண்ணியவாதிகளின் ஆய்வுகள் உலகினை விளக்கியுரைத்தல் எனும் நோக்குடன் செய்யப்படுவன அல்ல பெண்ணிய அறிவு சமூக மாற்றத்தை இலக்காக கொண்டது அது விடுதலை என்ற நிகழ்ச்சி நிரலின்படி சமூகம் பற்றி ஆய்வை செய்கிறது பெண்ணியம் சமூக அரசியல் இயக்கங்களுடன் சோசியல் அண்ட் பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸ் நெருங்கிய பிணைப்புகளை கொண்டுள்ளது ஆகையால் பெண்ணியவாத அறிவு உற்பத்தி நாலேஜ் ப்ரொடக்ஷன் அரசியல் மயப்படுத்தப்பட்ட அறிவு உற்பத்தியாகும் அத்தகைய அறை உற்பத்தி செயற்பாடு நெற்காட்சிவாதத்தின் அளவுகளுக்காமதாக இருக்க முடியுமா என்ற பினாவை சாண்ட்ரா ஹார்டிங் முன்வைத்தார் நேர்காட்சிவாதம் விஞ்ஞானத்தின் புறநிலை தன்மையை வலியுறுத்துவது அது விஞ்ஞான அறிவை வலியுறுத்துவது இந்த அளவுகோளைக் கொண்டு புண்ணியவாத ஆய்வுகளை மதிப்பிடுதல் ஏற்றதா என்ற வினா முக்கியமானதாகும் புண்ணியவாத அறிவு உற்பத்தி அரசியல் நோக்கங்களை உடையது விடுதலை இலக்கினை கொண்டது என்றால் அதன் நோக்கமாக மதிப்பீடுகள் சாராத விஞ்ஞானம் நடவு நிலைமை மனை நிறுத்தல் முடியுமா மேற்படி வினாக்களை முன்வைக்கும் சென்ற ஹாரிங் பெண்ணியவாதம் நடைநிலையான விஞ்ஞான அறிவின் உற்பத்தியை நோக்காக கொண்டதல்ல என்பதனை அழைத்து கூறுகிறார் நேர்காட்சிவாதத்திற்கு எதிரான இருபதாம் நூற்றாண்டு கோட்பாடு என்பனவற்றுடன் நெருக்கமான தொடர்புகளை கொண்டது என்பதனை அவர் எடுத்து காட்டினார் அறிவாராய்ச்சியலின் மூன்று விதமான நோக்குமுறைகள் அறிவாராய்ச்சியல் குறித்து ஆராய்ந்த பண்ணியவாதிகளின் ஆய்வுகளில் மூன்று விதமான நோக்குமுறைகள் வெளிப்பட்டன ஒன்று பெண்ணிய அனுபவாதம் இரண்டு பெண்ணிய நோக்கநிலை மூன்று பெண்ணிய பின்னணித்துவாதம் மாடர்னிசம் சுருக்கம் இக்கட்டுரையில் கூறப்பட்ட கருத்துக்களை பின்வருமாறு தொகுத்து கூறலாம் பெண்ணியவாதம் ஒரு புலமைத்துவ துறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலேயே வளர்ச்சி பெற்றது ஆயினும் பெண்ணியம் ஒரு அரசியல் இயக்கமாக பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் அதுக்கு பல்லாண்டுகளாக இயங்கி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பன்னிய ஆராய்ச்சி சமூக விஞ்ஞான ஆய்வு நிகழ்ச்சி நிறையில் இடம்பிடித்துக் கொண்டது இவ்வாறு பன்னியராய்ச்சி இடம்பிடித்துக் கொண்ட போது பன்னி ஆய்வாளர்கள் விஞ்ஞான மெய்யலின் பிரச்சினைகளான உளதன் இயல் அறிவாராய்ச்சிகள் கவனம் செலுத்தினர் சமூக விஞ்ஞான ஆய்வுகளாக மேலாதிக்கம் பெற்றிருந்த டொமினன்ட் சோஷியல் சயின்ஸ் பரடின் நேர்காட்சிவாதத்தினை பன்னியவாதிகள் கல்விக்கு உட்படுத்தினர் பணியவாதம் மேற்கொண்ட முறையியல் விமர்சனம் மெத்தனாலஜிக்கல் கிரிட்டிக் சமூக விஞ்ஞான அறிவு நுட்பத்திக்கான பணியவாத அறிவாராய்ச்சிகள் தோற்றத்திற்கு உதவியது பாபரா டுபாய்ஸ் மைய நீரோட்ட விஞ்ஞான ஆய்வுகளில் பெண்கள் காணாமல் போதல் இன்பிலிட்டி ஆஃப் உமன் நிகழ்வதை சுட்டிக்காட்டினார் மரபுவழி சமூக விஞ்ஞான ஆய்வுகளினால் பெண் அறியப்படுவதும் அவள் அறியப்பட முடியாததாக மாற்றுள்ளார் என்பதனை அவர் எடுத்துக்காட்டினார் சென்ற ஹாடி பன்னிய அறிவாராய்ச்சிகளுக்கு பெரும் பங்களிப்பை வழங்கினார் பன்னிய அறிவு உற்பத்தி உலகினை விளக்கி உரைத்தல் என்று நோக்க முடிய அது சமூக மாற்றம் விடுதலை ஆகிய இலக்குகளை உடையது அது சமூக அரசியல் இயக்கங்களோடு நெருங்கிய தொடர்புகளைக் கொண்டது என அவர் குறிப்பிட்டார் பொன்னிய அறிவாராய்ச்சிகளில் பொன்னிய அனுபவவாதம் பொன்னிய நோக்கநிலை பெண்ணிய பின்னமைத்தும் என மூன்று நோக்கு முறைகள் உள்ளன